பலிபீடம் என்ற நற்சிந்தனையை சிந்திப்போம். லிங்கம் அதாவது யாரும் அறியார், லிங்கம் அதாவது என் திசை எல்லாம், லிங்கம் அதாவது எண்ணம் களையும், லிங்கம் அதாகவே எடுத்தது உலகே என்று நமது தெய்வம் திருமூலர் அருளி செய்தது. அதாவது நாம் கோவிலில் சென்று வழிபடுகிறோம், நல்ல விஷயம். ஆனால் சமய உண்மைகள் தெரிந்து வழிபடுகிறோமா என்று ஒரு வினா வருகிறது. அதற்கு ஆசிரியர்களாக நாம் யாரை கொள்வது? இதெல்லாம் நமக்கு ஒரு ஐயப்பாடு. நமது சைவாச்சாரியார்கள், வைணவ ஆச்சாரியர்கள் சொன்ன விதமாக வழிபட வேண்டிய இடங்கள் தான் கோவில். எனவே ஒவ்வொரு விஷயங்களும் பெரிய பெரிய கடல் போன்றது. ஆனால் நாம் மலைத்து போகக்கூடாது என்று நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அதன் சாரத்தை நமக்கு திரட்டி அருளி செய்துள்ளார்கள். இப்பொழுது நாம் ஒரு கோவிலுக்கு நுழைகிறோம். கோவிலுக்கு உள்ளே சென்றவுடன் பலிபீடம் பார்ப்போம். அதாவது உள்ளே போகும்போதே கோபுரம், அதற்கப்புறம் கொடிமரம், பலிபீடம் இதை பார்ப்போம். இந்த பலிபீடம் அப்படிங்கிறதுக்கு பத்ரலிங்கம்னு பேர். பலிபீடம், பலினா கொடுத்தல், தருதல் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? பலிபீடம், அதை பற்றி சிந்திப்போம். லிங்கம் அதாவது யாரும் அறியார். அதாவது இந்த லிங்கம் அப்படின்னா சொல்கிறார், இதை பற்றி யாருக்கும் பெரும்பாலும் தெரியலை அப்படிங்கிறத. ஏன்னா இது வந்து பதி ஞானத்தினால உணரக்கூடிய விஷயம். அதனால் குரு லிங்க சங்கம வழிபாடில் வேத சிவாகம முறைப்படி நிற்பவர்களுக்கு தான் இந்த உண்மைகள் புலப்படும். எனவே அந்த காலத்திலேயே திருமூலர் தெய்வம் உபதேசிக்கும் காலத்திலேயே இதை பற்றி நிறைய சொல்லி உள்ளார்கள். அப்போவே அப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ நம்ம நிலைமையெல்லாம் சிந்திச்சுக்கணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று தலைமுறையாக நமக்கு ஆண் நாம் பேசுகிறோமே தவிர நிதர்சனமாக ஆன்மீக ஞானம், நேரடியான கிராம சூழல் அனுபவங்கள்லாம் நமக்கு இருக்கிறதா என்று நம்ம நமக்கு உள்ள நாமளே கேட்டுக்கணும்.
அப்போ ஒரு பத்ரலிங்கம்னு சொல்லக்கூடிய பலிபீடம் அது என்ன அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். நம்ம அன்பு அண்ணா ராம்ஜி அண்ணா இந்த தலைப்பெல்லாம் கொடுக்கும்போது இதெல்லாம் பெரிய விஷயமாச்சே, எப்படி சொல்கிறது அப்படின்னு ஒரு வியப்பு ஏற்படுகிறது. ஆனாலும் சொல்லுவது நமது மரபு. ஓதல் ஓதுவித்தல், அதாவது கல்வி மருத்துவம் இரண்டையுமே இலவசமாக கற்க வேண்டும், இலவசமாக பெற வேண்டும், அது இரண்டையுமே இலவசமாக பிறருக்கு தர வேண்டும் என்பது நமது பாரத பண்பாடு. எனவே நாம் எல்லோருமே ஆலயம் சார்ந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நல்ல தக்க பெரியவர்கள் நிறையா இருக்கிறார்கள். இன்றும் கூட நிறையா பேர் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களிடம் நாம் முறையாக கற்க வேண்டும். இது பெரிய ஒரு படிப்பு தான். இதுவும் ஆலயம் சார்ந்த விஷயங்களும் மிகப்பெரிய படிப்பு தான். நாம் விஷயத்திற்குள் வருவோம். பத்ரலிங்கம், அதாவது ஸ்தூலலிங்கம் விமானஸ்தம், சூக்ஷ்மலிங்கம் சதாசிவம், பலிபீடம் பத்ரலிங்கம் ச பலிபீடம் பத்ரலிங்கம் ச லிங்கம் த்ரிவிதமுச்சியதே அப்படின்னு ஆகமம் சொல்கிறது. அதாவது லிங்கம் அப்படின்னா தோன்றி ஒடுங்கும் இடம், குறி, ஒரு ஒரு விஷயத்தை அதாவது அடையாளப்படுத்துதல், புரிஞ்சுக்கிட்டேலா? அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சதாசிவத்தை குறிக்கக்கூடிய அந்த லிங்கம் வந்து ஞானசக்தி மயமானது. ஞானசக்தி மயம் லிங்கம், அதாவது ஞானமே வடிவாகிய அப்படின்னு பெரியவர்கள் சொல்வார்கள் அல்லவா, அந்த ஞானத்தின் வடிவமானது தான் சிவலிங்கம். அப்படியே அக்னி ஸ்தம்பமாக இருக்குது, அப்படியே ஒரு நெருப்பு பிழம்பு, ஒரு தங்க நிறத்தில் அக்னி பிழம்பு பூமிக்கும் வானுக்கும் இருந்தால் என்னவோ அது அதோட ஒரு அடையாளம்தான் லிங்கம், ஞான வடிவம். அந்த லிங்கம் கோவில் ஆலயங்களில் மூன்று விதமாக உள்ளது. ரகசியமாக இரண்டு விதமாகவும் உள்ளது, அதையும் சொல்கிறேன். அப்பர் சுவாமிகள் திருவாரூருக்கு சுவாமி தரிசனம் பண்ண வர்றார். அப்போ அப்பர் சுவாமிகள் வந்து மிகப்பெரிய குரு, அதாவது குருவுக்கெல்லாம் குரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து அப்பர் சுவாமிகள் உழவார பணி செய்த தலங்களில் கால் வைக்க மாட்டேன் என்று அஞ்சி அந்த ஊரின் எல்லையிலேயே பாடி பணிந்தார். அப்பேற்பட்ட மகான் அவர் திருவாரூருக்கு சுவாமி தரிசனத்துக்கு வரார். அப்போ எப்படி பா பார்த்தேன் அப்படிங்கிற சொல்கிறார். இப்போ ஞானிகளுக்கெல்லாம் எப்படின்னு கேட்டோம்னா, சிவஞானிகளுக்கு அப்பர் சுவாமிகள் போன்றவாளுக்கெல்லாம் அவள் சிவானுபூதியிலே இருப்பாள். அவள் எப்போ நிறையா வேத நெறியில் வாழ்ந்து ஆகமங்களை கற்று சிவபூஜை செய்து அந்த மந்திரங்களை எல்லாம் உச்சாரணம் செய்து அவ சிவமயமாகி விடுவார்கள். அதனால் நாம் எப்படி சாதாரணமாக நமது நண்பர்களிடம் பேசுகிறோம், நமது தந்தையாரிடம் பேசுகிறோம், நமது துணையிடம் பேசுகிறோம், நமது தோழனுடன் பேசுகிறோம், அதுபோல் நமது எஜமானனுடன் பேசுகிறோம், அதுபோல் சுவாமியோட ச சாதாரணமாக பேசுவார். அவர் வான்னா வருவார். அருணகிரிநாதராக இருக்கட்டும், அப்பர் சுவாமிகளாக இருக்கட்டும், சுந்தரமூர்த்தி சுவாமிகளாக இருக்கட்டும், அவர்களோட அந்த குரு லிங்க சங்கம வழிபாட்டின் திறத்தினால் சுவாமி எங்கே நினைக்கிறாலோ திருச்செங்கோடு திருப்புகழில் சொல்லுவார், நான் எங்கே கூப்பிட்டாலும் நீ வந்து நிற்ப அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லுவார். அதுபோல் எப்படி அவர் பார்த்தாருங்கிறத சொல்கிறார் பாருங்க. சூளப்படையானை சூழாக வீடருவி கோ கோலத்தோல் குங்குமம் சேர் குன்றட்டு உடையானை அப்படின்னு பாடுறார். அதாவது சூளப்படையானை, சூளப்படை நிறையா கையில் சூளப்படை வச்சுன்னு இருக்காரு. படைனா ஒன்றுக்கும் மேற்பட்டதா நிறைய ஒரு பொருள் இருந்ததுன்னா நிறையா பேர் வந்துட்டானாப்பா என்னப்பா படையாக வர்றீங்க, என்னப்பா விஷயம்னு கேட்குறோம் அல்லவா? அதுபோல் சூளப்படையானை அந்த கங்கா தேவி இருக்கா, அதை வந்து சொல்கிறார். சூழாக வீடருவி, சூழாக வீடருவி கோலத்தோல் குங்குமம் சேர். அதாவது கோலத்தோல்னா ஆண்களுக்கு வந்து தோல் வந்து அழகாக இருக்கும், அழகாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த தோல் அழகாக இருக்கும். குங்குமம் சேர் குன்றட்டு உடையானை, குன்று போல் அப்படி க இருக்கான். அப்படி கைகள்லாம் பார்த்தா சுவாமியோட புஜங்கள் வந்து குன்று போல் அழகாக இருக்கான். அப்படி உருண்டு திரண்டு அழகாக இருக்காராம் சுவாமியோட அந்த கை அப்படி இருக்குது. பாலொத்த மென்மொழியால் அம்பாள் வந்து இனிய மொழி பேசுகிறான், ரொம்ப மதுரமாக பேசுகிறான். பாலொத்த மென்மொழியால் பங்கனை, அவளோட பங்கனை துணையாக உள்ளவர்னு அர்த்தம். பாங்காய ஆழத்தின் கீழானை நான் கண்டது ஆரூரே. அதாவது எந்த ஊரில் கண்டேன், எப்படி கண்டேன் அப்படிங்கிறத சொல்கிறார். நான் திருவாரூரில் கண்டேன், அந்த மூர்த்தியோட வடிவம் இப்படி இருந்தது அப்படிங்கிற, மூர்த்தினாலே வடிவம் தான், சுவாமியோட வடிவம் இப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறார். இப்போ சூளப்படை, இந்த பத்ரலிங்கம்னு சொல்லக்கூடிய பத்ரலிங்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் எப்படி இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, முகபஞ்ச சமமௌலி சமநாசிநயனம் முகபஞ்ச சமமௌலி சமநாசிநயனம் தசகர்ண தசபாகு தசசூல தசதிருக்கு. இதுக்காக தான் அந்த பாட்டை சொன்னேன். கலமேக ஹிருதயம் அதிரக்த வர்ணம் துவயபாத மிதிபூத பலிபீட ரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது ஐ முகபஞ்ச ஐந்து முகத்தோடு இருக்கிறார். முகபஞ்ச, அதே போல் ஒவ்வொன்றா சொல்கிற முகபஞ்ச சமமௌலி ஐந்து மௌலி அந்த சிரசு பாகம் இருக்கிறது. சமமௌலி சமநாசி நயனம் ஐந்து நாசிகள் இருக்குது. சமநாசி தசகர்ண பத்து காது, அஞ்சு முகத்துக்கு ரெண்டு ரெண்டு காது அல்லவா, பத்து காது. தசகர்ண தசபாகு பத்து தோல் இருக்குது. அந்த அவர் சொல்கிறார் குன்றட்டு உடையானைங்கிறாப்புல அந்த தோல் புஜபலத்தோடு இருக்கார். கலமேக ஹிருதயம் அதிர நல்ல செகப்பா சக்கச்சவேன்னு அதிரக்த வர்ணம் துயபா பாத இரண்டு கால்களுடன் மிதிபோத பலி பலிபீட ரூபம் அப்படின்னு இருக்கார். இது எதுக்கு இந்த ஸ்லோகம் சொல்கிறது அப்படின்னா, அந்த பலிபீடத்தில் இந்த உருவத்தில் பரமேஸ்வரன் இருக்கார். அதாவது ஸ்தூலலிங்கத்தில் வந்து சதாசிவம் அதுக்கு அது அங்கே ஒரு அமைப்பில் இருப்பார். அதே போல் பலிபீடத்தில் ஒரு அமைப்பில் இருப்பார், விமானத்தில் ஒரு அமைப்பில் இருப்பார். ஆக ஏன் சிவாகம முறைப்படி பூஜை அப்படின்னா இதெல்லாம் சிவாகமத்தில் மட்டும்தான் இருக்குது. நம்மளுடைய நாயன்மார்களும் இது போல் சிவாகமத்தில் உள்ள வழிபாடுகளை தான் செய்தார்கள், நாம் மறக்கப்படாது. அப்போ திரும்ப.